யூடியூப் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இப்போ பார்க்க போகிற முக்கியமான தகவல் வந்து வானிலை சம்பந்தமான தகவல். அதில் இலங்கையில் வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் 24 தொடக்கம் 27 அல்லது 28 முற்பகல் வரையான காலப்பகுதியில் வந்து அடமழை கனமழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுது. அதில் கிழக்கு மாகாணத்தில் வந்து அநேகமான இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். வடக்கு மாகாணத்தில் வந்து 180 தொடக்கம் 200 மில்லிமீட்டர் வரையும் மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இந்த மாவட்டங்களில் வந்து அதிதீவிர மழையாக காணப்படும். மன்னார்லேயும் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அநேகமாக வந்து காற்று வந்து யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு கரையோர பகுதியில் வந்து 45 தொடக்கம் 55-60 கிலோமீட்டர் வரையும் காற்றுடன் கூடிய மழையாக காணப்படும். இடிமின்னலை பார்த்தோம்னா இடிமின்னல் வந்து வவுனியா தொடக்கம் யாழ்ப்பாணம் வரையிலான பகுதியில் வந்து அதி தீவிர இடிமின்னலாக காணப்படும். இது 26ஆம் தேதி இரவு எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த மழையும் அதே அதிகூடிய மழையையும் அதே நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அநேகமாக ஓமந்தை தொடக்கம் மாங்குளம் வரையிலான இடப்பட்ட பகுதியில் 200 மில்லிமீட்டரையும் கடந்து பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்குது. அங்கே அதிதீவிர இடிமின்னலையும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சியிலையும் அதிதீவிரமான இடிமின்னலுடன் கூடிய மழையாக காணப்படும். அதே போல் கண்டியிலும் வந்து 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இந்த மழை 27ஆம் தேதி இல்லை 28ஆம் தேதி முற்பகலுக்கு பின் குறைவடைந்து மீண்டும் ஒரு தாளமுக்கம் தென்கிழக்கு கடற்பகுதியில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது எதிர்வரும் 2ஆம் தேதி 12/12/2024 முதல் எதிர்பார்க்கலாம். 2ஆம் தேதியிலிருந்து அந்த வடக்கு கிழக்கில் அந்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். எதிர்வரும் வானிலை தகவலில் அது சம்பந்தமான தகவலை தாரேன். நன்றி, வணக்கம்.